அதாவது எனக்கு முன்னாடி கட்சி நடத்தி ஆட்சி நடத்துற திமுக கத்துக் கொடுக்க சொல்லுங்க இந்த அரசியல் விமர்சகர்களை. நீங்க அவங்க அவங்க வலையொலியில திறந்த உடனே என்னைய இந்த மகனை அந்த மகனை அவனை இவனை அதெல்லாம் நீங்க கேட்கறது இல்லையா? எங்க ஆத்தா எங்க அம்மா என் மனைவி எல்லாம் கேவலப்படுத்தி அவங்களெல்லாம் கேவலமா கொச்சையா பேசுறது நீங்க கேட்கறது இல்ல. காதுல அப்ப பஞ்சு வச்சு கவுந்து படுத்துக்கிறீங்களா? படுத்துக்கிறீங்களா? நாகரிகம்ங்கிறது எனக்கு மட்டும்தானா? எது சரி, வேற ஆளை வச்சு வாடகைக்கு வாங்கி பேசுறதா? நான் பேசினாதான் நீங்க கவனம் காது கொடுத்து கேட்கறீங்க. நான் பேசினாதான். நீங்க பேசாத அப்படின்னு கண்டிச்சிருக்கணும். என் பிள்ளை யாரும் பேசுறாங்களா? அப்ப நீ என்னை பேசுற, அப்ப அது முற்றுப்புள்ளி வைக்கணும்ல. தொடர்ச்சியா போயிட்டே இருக்க ஒரு அளவு தானே. நான் வந்து யாரையும் பேசல, யாரையும் பேசல. நீங்க பேசுன மாதிரி நான் வேணா வலைவெளி உங்க ரெண்டு பேரும் என்ன கொடுங்க. ஐயா கருணாநிதியிலிருந்து, ஐயா ஸ்டாலினிலிருந்து, தம்பி உதயநிதியிலிருந்து, முக்கியமான எங்க ஐயா வெற்றி கொண்டான்ல இருந்து, அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவரு, அந்த அமைச்சர் பெருமக்கள், அவங்க எல்லாம் பேசுனதை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். பொறுமையா நீங்க நேரம் இருக்கும்போது கேட்டு பாருங்க. தங்கச்சி, நீங்க எந்த மொழியில பேசுறீங்களோ அந்த மொழியில தான் உங்களுக்கு பதில் சொல்லணும். அப்பதான் உங்களுக்கு புரியும். நான் இல்லை, என் தலைவனை எனக்கு கத்துக் கொடுத்தது. எதிரி எந்த மொழியில பேசுறானோ அந்த மொழியில பேசி புரிய வைன்னு. நீ துப்பாக்கி எடுத்தா நானும் துப்பாக்கி தான், நீ கருத்துனா நானும் கருத்து. திரும்ப திரும்ப சொல்றேன், வாங்க சீமானா வாங்க, வாங்க தங்கச்சி, வாங்க ஐயா, வாடா சீமான் என்னடா சொல்றான்னு கேட்பேன். தங்கச்சி, நீங்க வெட்ட அருவாளை வாங்கும்போது விழுந்து கும்பிடுற ஈன கூட்டம் கிடையாது நாங்க. நீ வெட்டணும்னு நினைக்க முன்னாடி வெட்டி சாய்க்கிற வீரர்கள் நாங்க. தேவையில்லாம சொன்னாலும் என்ன சொல்லுவேன், உன்னை மாதிரி எனக்கு பேச வரும்னு நீ தெரிஞ்சுக்கணும்ல. இந்த இடத்துல நிக்கிறதுனாலே நான் ஜனநாயகவாதின்னு நினைச்சிட்டீங்கன்னா நான் ராம்நாத் காட்டாங்கிறத மறந்துட்டு நீங்க ஆடக்கூடாது. நீங்க எல்லாம் கையோடு காலோடு பிறந்த மாதிரி வாளோடும் வேலோடு பிறந்த கூட்டம் நாங்க. சும்மா குறுக்கு மார்க்கா ஓடிட்டு கூடாது. நீ கண்ணியமா பேசு, நான் கண்ணியமா பேசுறேன். எந்த மேடையில பேச வேண்டிய தேவை வருது? நீ பேசுறதுக்கு பதில் இப்படி எங்களால சொல்ல முடியும் பாத்துக்க. நான் ஒன்னும் கொச்சையெல்லாம் பேசலையே, இப்படி பேசியிருப்பேன், அதை வேணா அடுத்து வெளியிடுறியான்னு கேட்டேன். வெளியிட முடியாதுல்ல. ஆனா நீ எப்படி பேசுற? ஏன் எங்க அண்ணன் திரும்ப பேசுறாரு, காவல் போலீஸ்காரன் வருவான் அப்படி விசாரிப்பான், இந்த மாதிரி எல்லாம் பேசி விசாரிப்பான்னு. அதே தான் நானும் சொல்றேன். அது என்ன தங்கச்சி, நீங்க எல்லாம் பேசும்போது ஜனநாயகமா இருக்குது, நாகரிகமா இருக்குது. நாங்க பேசிட்டா ஐயோ நாகரிகம், அப்படி ஒரு நாகரிகம் எனக்கு தேவையில்லை. நான் வந்து சன்னியாசம் வாங்கிட்டு போயிட்டு அப்படி தீச்சை பெற்றுக்கிட்டு அப்படி இருக்கிற ஆள் கிடையாதுல்ல. குட்டி கதையை குட்டி தான் சொல்லும். ஐயா ஸ்டாலின் பேசுனது தெரியுமா அம்மா ஜெயலலிதா பத்தி? தம்பி உதயநிதி ஐயா எடப்பாடியை அப்படி காலில் வந்து விட்டா கவட்டுக்குள்ளே நுழைஞ்சிருவாருன்னு பேசுறாரு. பேசிருக்காரா இல்லையா? அவர் சொல்றாரு, சின்னம்மாவே அம்மாவாக்கும், சின்னம்மாவே அம்மாவாக்கும். அடா நடராஜன் முட்டிக்கால் போட அவ்வளவு முயன்று முடியாது, நீங்க என்னடா பண்ணுவீங்க? இதெல்லாம் கேட்டுட்டு தானே இருந்தீங்க. கொள்கை பிறப்பு சிறப்பு பேச்சாளர் கேட்டுட்டு தான் இருந்தீங்க நீங்க எல்லாம். அப்ப எனக்கு கோவம் வரும்ல. சசிகலா பேசினா எங்க அம்மா பேசினா என்ன சொல்லுங்க? அன்னைக்கு எங்க ஐயா வைரமுத்தோட அம்மா வந்து எச் ராஜா அசிங்கமா பேசும்போது நீங்க எல்லாம் வாய் மூடிட்டு இருந்த. நான் தான் சொன்னேன், எங்க அம்மா வைரமுத்து அம்மா பேசுனேன், எங்க அம்மா அண்ணம்மா பேசுனேன், எல்லாரும் எனக்கு தாய் தான். அப்படிதான் நான் நினைப்பேன், கோவப்படுவேன். நீங்க நாகரிகமா பேச கத்துக்கிறீங்க.
எனக்கு கற்றுக் கொடுக்காதீங்க. எனக்கு தெரியும் எதை பேசணும், எது நாகரிகமற்ற சொல் அப்படின்னு. நீ சொல்லும் போது நான் சொல்லும் போது உங்களுக்கு இவ்வளவு வலிக்குதுன்னா, நீங்க இவ்வளவு காலமா எங்களை பேசும்போது நாங்க எவ்வளவு வலி தாங்கிட்டு இருப்போம். சண்டாளன்னு சொன்னது இவ்வளவு காயம்படுது உங்களை என்ன? எத்தனை ஆண்டுகளா ஒரு தமிழ் பேரினத்தின் பிள்ளைகளை எங்கள் அடையாளங்கள்லாம் திராவிட நாகரிகம், திராவிட பண்பாடு. கீழடி ஏன் தமிழர் நாகரிகம் தமிழர் பண்பாடுன்னு சொன்ன உனக்கு வலிக்குது? திராவிட நாகரிகங்கிற இந்திய பண்பாடுங்கிற மறைச்சிருந்தீங்களா? அப்ப எவ்வளவு வழி தாங்கியிருப்போம். அது வந்து அந்த பெரிய பெருகோயில் செஞ்ச திராவிட கட்டிட கலைங்கிறது. நீ என்ன எனக்கு வரலாறு கற்பிக்கிற? கரிகாலன் திராவிட மன்னன் கல்லணை கட்டினான், ராஜராஜ சோழன் தமிழ் மன்னன் ஆரி அடிமைங்கிறா. என்னடா ஒரு சோழன் திராவிடன் ஒரு சோழன் தமிழன், சட்டை தானே. நான் வரலாறு பேசினா கதைங்கிறது, நீ விடுற கதை எனக்கு வரலாறுங்கிறது. எவ்வளவு வழி இருக்குன்னு பாத்துக்க. நீங்க
திரும்பவும் இந்த துணை முதல்வர் அப்படின்ற பேச்சு எழுந்திருக்கு. அவருக்கு 19ஆம் தேதி துணை முதல்வர் பதவி கொடுக்க போறதா அமைச்சர் ஒருவர் கூட மேடையில பேசியிருக்காரு.
புகை போடணும், இல்லைன்னா வைக்கோல்ல வச்சு கட்டி வைக்கணும். நாங்கெல்லாம் எங்கள் மாம்பழத்தை அப்படிதான், எங்கள் தோட்டத்தில் இருக்கிறத அப்படிதான் நாங்கள் புகை போடுறதில்ல. வைக்கோல் இல்லை கோணி சாக்கில் கட்டி அப்படி வச்சிருவோம், பழுத்துரும். அந்த மாதிரி தம்பியை கட்டி வைங்க, உடனே பழுத்துருவோம். வேற ஏதாவது அது விவகாரமாக தான் பார்க்குறேன். காலையில் கூட வருத்தப்பட்டேன், தம்பி ஒரு துறை சார்ந்திருக்கும். இதுக்கு முன்னாடிலாம் அப்படி இல்லை, எல்லாம் ஒற்றுமையாக இருந்தது. ஒரு தேநீர் நேரத்துக்குள்ள பேசி தீர்க்க வேண்டியது. இதுக்கு போயிட்டு பார்க்கறதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, விவசாய நிலைமை திரைப்பட துறைக்கு வந்துருச்சு. எப்படி நான் விளைய வைக்கிற பொருளுக்கு விலையை தீர்மானிக்க முடியாதோ, அப்படி ஒரு திரைப்பட தயாரிக்கிறார், தயாரிக்கிற படைப்புக்கு படத்துக்கு அவர் விலையை தீர்மானிக்க முடியாது. வாங்குறவங்க தான். அல்ல, உங்களுக்கு தெரியும், கூட்டிணைவு நிறுவனங்கள் கூட்டாண்மை நிறுவனங்கள் வந்த பிறகு, இந்த ஓடிடிங்கிற இது வந்த பிறகு அவன் ஒரு கட்டுக்குள்ள வந்துடுறான். இப்ப தம்பி விஜய் படத்துக்கு 50 கோடியை குறைக்கிறாங்க. அப்ப அது அந்த பெரிய வியாபாரம் அடிபடுது. அப்ப அந்த மாதிரி சூழல்ல பேசிதான் சரி பண்ண மொழியை நம்ம மோதிக்கிட்டு நடிகர் சங்கம் ஒரு பக்கம் இருக்கிறதே ரெண்டு ஒரு நடிகர். தம்பி தனுஷுக்கு ஒரு படம் ஓடுது, அவருக்கு ரெண்டு படம் ஓடுது, அவர் நடிக்காத. விஷால் படம் அந்த இது ஓடி இருக்குது, ஏதோ அந்த தம்பி ஜிகர்தன் மார்க் ஆண்டனி, அவரை பிடிச்சி அவர் நடிக்காத போகாத. ஏன்னா இருக்கிறதே கொஞ்சம் தான் இருக்குது, அதை நம்மளே அழிச்சு நாசம் பண்றது மாதிரி இருக்குது. உட்கார்ந்து பேசி தீர்க்க முடியாது. உலகத்தில் எவ்வளவோ பிரச்சனையை பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா தம்பி? அது பெரியவங்கெல்லாம் அவ்வளவு பெரிய ஆளுமைகள் இருக்கிறாங்க, முதிர்ந்த தலைவர் தயாரிப்பாளர் இருக்காங்க. ஒரு நொடி வேலை உட்கார்ந்து பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை பிரச்சனைனா விட்டு கொடுத்து சரி பண்ணிக்கணும், அதான் நல்லது. அது வெளியில வரும்போது ஏற்கனவே நமக்கு மரியாதை இல்லை. சினிமாக்காரப்ப என்ன வாழ்றதுக்கு வீட்டை கொடுக்க மாட்டான், ஆனால் ஆள்றதுக்கு நாட்டை கொடுத்துருவான். நம்ம மக்களுக்கு இருக்கிற நோய் சினிமாக்கார ஐயா, சினிமாக்காரனுக்கு வீடு கிடையாதுங்க, ஆள்றதுக்கு நாடு இருக்குதுங்க. அந்த கதை தான் இது. கொஞ்சம் கவனமா கையாளணும். வருத்தமா தான் இருக்குது, அது வருத்தமா இருக்கு, படிக்கும் போதெல்லாம் வருத்தமா இருக்கு. அது அன்னைக்கு அந்த இடத்துல நின்று அண்ணன் சண்டை ஓட்டேன், பிரிச்சுட்டு போனாரு, திருப்பி நடத்துறாரு. இப்ப நீங்களா நினைச்சு பாருங்க, நீங்க ஓட்டுவீங்களா? நான் ஓட்டுவேனா? நம்ம அக்கா தங்கச்சி யாராவது ஓட்டு, யார் ஓட்டு உள்ள ஓட்டுறவன உனக்கு தெரியுமா? சரி, அப்படிதான் நீங்க கார் ஓட்டுனா அந்த சோழாபுரத்துல அந்த கார் ஓட்டுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு, அங்க ஓட்டலாம். வெகுவா நீங்க நேப்பியார் பாலம் முக்கியமான சாலை, நீங்க வேணா பாருங்க, அந்த பக்கத்துல மருத்துவமனை இருக்கு, அது இருக்கு. இதுல வந்து எங்க எப்படி ஓட்டுவீங்க? எதுக்கு அந்த இடத்துல ஓட்டணும்னு என்ன பாருங்க? வெகுவான மக்கள் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான சாலையை மறிச்சு அது எதுக்கு? அது நீங்க உண்மையிலே விளையாட்டுங்கிறது தம்பி, இவ்வளவு பெரிய நாடு, 180 கோடி மக்களை தொட்ட நாடு, இவ்வளவு பெரிய இளைஞர் வளர்த்த வச்சிருக்கிற நாடு வெண்கல பதக்கத்துக்கு நிறைவடைந்து வந்துருது தம்பி. கவனிங்க, வெண்கல பதக்கத்துக்கு நிறைவடைந்து வந்துருது. ஒரு தங்கச்சி வந்து அவ போராட்டத்திலையும் பங்கேற்றா. கடைசி அவ பாருங்க எவ்வளவு வருந்தி உடல் எடையை குறைச்சு அந்த 50 கிலோ பிரிவுல போய் விளையாடலான்னு போனா அதுல 100 கிராம்ல தள்ளி அடிக்கிறான். அவவைக்கு தலைகுனிய வேண்டியதில்லை. ஒவ்வொரு குடிமகனும் இந்த நாடு அவமானப்படணும். இது எப்படி இன்னும் ஒரு பெண்மகள் இதுல வரணும், நம்ம சாதிக்கணும்னு யாருக்காவது ஒரு எண்ணம் வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா? எப்படி வரும்? இவ்வளவு பெரிய நாட்டுல ஒண்ணு கூட நம்ம தங்கப்பதக்கம் வெல்ல முடியல, ஒண்ணு கூட முடியல. ஈட்டி எறியதுல அந்த தம்பி வருவார் நினைச்சா அவனை முந்திட்டு அவன் போயிட்டா ரெண்டாவது இடத்துக்கு நம்ம வர வேண்டியது இருக்கு, வெள்ளி பதக்கத்துல நிக்க வேண்டியது இருக்கு. இந்த மாதிரி ஒரு கீழே இருந்து ஆர்வத்தில் இருக்க பிள்ளைகளை கண்டு உணர்ந்து வெளிக்கொண்டு வந்து அவர்களுக்கு நல்ல உணவு கொடுத்து, தங்க இடம் கொடுத்து, தனித்திறன் ஆற்றலை வளர்த்தெடுக்கிறதுக்கு விளையாட்டுத்துறை பயன்படுத்தினா சரி. இந்த சதுரங்க விளையாட்டு போட்டியில என்ன நடந்தது தம்பி? அதுக்கு எவ்வளவு செலவு? நாட்டின் பிரதமர் வந்தாரு, நீங்க எல்லாம் உட்காந்தீங்க பண்ணீங்க, ஏதாவது ஏதாவது இது நடந்துக்கா தம்பி? ஏதாவது நடந்துக்கா? இப்ப இந்த கார் ஓட்டுறதுனால என்ன நடக்குது தம்பி? பள்ளிக்கூடத்தை சீரமைக்க நிதி அவன் வாங்கிங்கிறீங்க, அங்க ஒண்ணும் கிடையாது. அடிப்படை தேவையை நிறைவேற்ற முடியல, சாலையெல்லாம் சவக்குழியா இருக்கு. இந்த சூழல்ல ஒரு மழை பெஞ்சதுன்னா இந்த இது குளத்துல தேங்குதோ ஏரியில தேங்குதோ தண்ணி சாலையில தேங்குது. இந்த நிலையில நாட்டை வச்சுக்கிட்டு நீங்க வந்து இதெல்லாம் தேவையற்றது.
வர 26ஆம் தேதி 25ஆம் தேதி வடபழனி இது பழனியில வந்து தமிழ் கடவுள் முருகனுக்கு சிறப்பு செய்யறாங்க. பெரிய மாநாடு நடத்தி திராவிட மாடல் அரசு தான் சொல்லியிருந்தாங்க. இப்ப நம்ம தமிழ் கடவுளுக்கு எவ்வளவு சிறப்பு செய்யறோம்னு சொல்லிட்டு இந்து சமய அறநிலைத்துறை வந்து சொல்றாங்க.
உண்மையிலேயே முருகனுக்கு செய்யலா இல்ல எங்க சீமானுக்கு பயந்துக்கிட்டு செய்யலா? நீங்க உண்மையிலேயே செய்யணும்னா நீங்க நேத்து ஆட்சிக்கு வரலையே. முருகனை புதுசா திடீர்னு சுயம்பா முளைச்சு வந்த கடவுள் ஒண்ணு இல்லையே. அவன் பலாயிரம் ஆண்டுகளா இருக்கிற எங்கள் இணை இறை. அன்னைக்கெல்லாம் உங்க வேலை நான் தூக்கும்போது கேவலமா முரசொலியில கற்று எழுதின பெருந்தகைகள் யாரு? நான் திருமுருக பெருவிழா நடத்தி வீரத்தமிழ் முன்னணி தொடங்கி பழனியில தொடங்கும் போது திருமுருக பெருவிழா நடத்தும் போது தமிழ்நாடு நாசமா போச்சுன்னு பேசிய பெருந்தகைகள் யாரு? இன்னைக்கு இந்த முருகன் மாநாட்டில் போய் பங்கேற்று என்ன பேசுறீங்க? பத்தி திருமுத்து திருநகை என ஓதும்னு பாட்டை திருப்புகழ் பாடிடுவீங்களா? இல்லை எழுதி படிக்காம 10 நிமிஷம் முருகனுடைய பெருமை, முருகன் யாருன்னு பேசிடுவீங்களா? திடீர்னு இன்னைக்கு ராமர்கிட்ட ஓட்டு இருந்தது, பிஜேபி விட்டுருச்சு. நான் ராமர் கோயில் கட்டிடுச்சு, முட்டு பெற்றுச்சு, பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ராமர் கோயிலுக்கு இருந்த இடத்துல கட்டின இடத்துலயே அகிலேஷ் யாதவ் ஒரு தனி பொது தொகுதியில தனி, அதாவது ஒரு என்ன சொல்றது, தாழ்த்தப்பட்ட ஒருவரை நிறுத்தி அடிச்சிட்டாரு. அது அவ்வளவுதான், மார்க்கெட்டு போச்சு. இப்ப ஜெய், அவர் என்ன ஜெய் ஜெகநாதர்னு வந்துட்டாரு. அங்க போனா ஜெய் ஐயப்பா, இங்க வந்தா ஜெய் முருகா. பிஜேபிக்கு ஒண்ணும் கிடையாது. இப்ப திடீர்னு அவர் ஐயா ரகுபதி சொல்றாரு, ராமர் ஆட்சி நீட்சி தான் திராவிடன் மாடல்ன்ட்டாரு. கதை முடிஞ்சா அந்த ஓட்டு கரெக்ட் ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணலாம்? இந்த தமிழ் முருகன் முருகன் பேசிக்கான் சீமா, சரி போட்டு பழனியில போட்டு விடு, ஏதாவது ஒரு கூட்டத்தை போட்டு விடு, அங்க போட்டு முருகனுக்கு நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு. நான் வேலை தூக்குன பிறகு நீங்க தூக்குனீங்கல்ல, அப்ப நான் தூக்கும்போது அமைதியா இருந்திருக்கணும்ல. முருகன் தமிழ் கடவுள்னு இப்பதான் யாரும் கனவுல வந்து உங்களை எழுப்பி சொன்னாங்களா? இல்ல முருகன் எதுவும் கனவுல வந்தாரா? இவ்வளவு காலமா முருகன் வேறு கிரகத்துல இருந்தாரா? இவ்வளவு காலம் நீங்க கேட்டீங்களா தங்கச்சி? சொல்லுப்பா, நீங்க சொல்லுங்க, இவ்வளவு நாளும் எங்க தானே இருந்தார் முருகன்? ஏன் தங்கச்சி அப்போலாம் முருகன் உங்க கண்ணுக்கு தெரியல?
காவல்துறை எப்படி வந்திருக்கு?
எதுவும் பேசாதீங்க. எல்லா கோயிலுக்கும் போறாருல மோடி தங்கச்சி, ஸ்ரீரங்கம் போற, ராமேஸ்வரம் போற, அப்படியே எங்க பழனிக்கும் திருச்செந்தூருக்கு ஒரு தடவை வரலாம்ல தங்கச்சி. நான் தான் கூப்பிட்டேனே ப்ளீஸ் அப்படின்னு, வாங்க ஒரு தடவை வாங்க, ஒரே ஒரு தடவை எங்க திருச்செந்தூருக்கு வாங்க. சரி வேணாம், எங்க ஆளு பெருவுடையாருக்கு ஒரு கோயில் கட்டிருக்கான், அவன் சிவன் தான், அவன் ஒரு தடவை அந்த கோயிலுக்குள்ள ஒரு தடவை உள்ள போயிட்டு வெளியில வாங்கல. உள்ள போவீங்க, வெளியில வர மாட்டீங்க, போயிருவீங்க. அந்த பயம் உங்களுக்கு எல்லாம் இருக்குது. ஏதோ தங்கச்சி எல்லாமே ஓட்டு. இந்த தமிழ் புதல்வன் இதெல்லாம் என்ன? உண்மையிலே இளைஞர் நலன் உங்களுக்கு கல்வியை தரமா கொடு. படிச்சு வெளியில வந்து அரசு பள்ளி கல்லூரியில படிச்சு வந்தவங்க தான் வேலையில முன்னுரிமை. சட்டத்தை போடு போடு, தரத்தை உயர்த்து, இலவச பஸ் பாஸ் நிறுத்து, கல்வியை தரமா கொடு, பஸ் கிட்ட நான் எடுத்துக்கிறேன். அந்த மாறுதலுக்கு வா. சும்மா நான் அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன் 1000 ரூபாய் அரசு. இந்த 3 ஆண்டுகள் சாதிச்சு என்ன? அம்மாவுக்கு 1000, பிள்ளைக்கு 1000, மகனுக்கு 1000, 1000 ரூபாய் அரசு.
1000 ரூபாய்.
திராவிட மாடல் கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா இருக்கும், 1000 ரூபாயில நிக்கும். அதுதான்
2026 தேர்தலுக்கு முன்பாக முதலமைச்சரே ஜெய் ஸ்ரீராம், முருகனுக்கு அரோகரா என்ற கோஷங்களை எழுப்பி வர திரு அண்ணாமலை சொல்றார்.
எழுப்பாரு, கூட அண்ணன் தம்பியும் சேர்ந்து போடுவார், ஜெய் ஸ்ரீராம் போடுவார். இப்பதான் சொல்லிட்டாரு ராமர் ஆட்சி தான். ராமர் மேல நமக்கெல்லாம் படிக்கும்போது அப்படி இருந்தது. ராமரை படிக்கும்போது நம்ம வந்து கம்பராமாயணத்துல படிக்கும்போது எங்க என்னுடைய தமிழாசிரியர் குப்புசாமி, என்னுடைய பேராசிரியர் பெருமகன் தோ பரமசிவம்லாம் நடத்தும் போது நாங்கெல்லாம் அவ்வளவு இதாக படிப்போம். இவ்வளவு ராமருடைய ஆட்சி, கடவுளின் ஆட்சி, இவ்வளவு கள்ளச்சாராய் சாவுதானா? 6 வயசு குழந்தையிலிருந்து 60 வயசு அம்மா வரை வன்புணர்வு செய்து கொலை செய்யறதா? இப்படி எல்லாத்துக்கெல்லாம் ஊழல், கம்மி வளங்களை எல்லாம் கொள்ளையடிக்கிறது, எல்லாத்துக்கும் கமிஷன் வாங்குறதா ராமர் ஆட்சினா, இதை விட ராமரை உலகத்துல ஒருத்தன் கவலைப்படுத்திருக்க முடியாது. என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? அதை பிஜேபி சகித்துக்கிறது. இதுவா ராமர் ஆட்சி அப்படின்னு கேட்க மாட்டேது. தம்பி புள்ளி விவரத்தோட இவர் இவ்வளவு ஊழல் செஞ்சிருக்கிறார், இவ்வளவு தம்பி உங்க ஆட்சி தான் ராமர் ஆட்சி தான் அது, உங்க ராமர் ஆட்சி தான் அது. பாருங்க, இப்ப அடுத்து முருகனுடைய பக்தர்கள் பல கோடி முருக பக்தர்கள், அவன் ஓட்டை அப்படி கரெக்ட் பண்றது. இளம் பெண்கள், இளம் பிள்ளைகள் வந்து, இளம் தம்பிகள் வந்து அவங்களுக்கு வாக்கு செலுத்தல, அது காசு கொடுத்து வாங்க பாக்குறாங்க. இப்ப இருந்தே கொடுத்து 18,000 ஒரு ஓட்டுக்கு. ரொம்ப காஸ்ட்லி ஓட்டர்ஸ் வந்து தமிழ் புதல்வர்கள் தான், அப்புறம் புரட்சி பெண்கள் தான். சிரிக்காத, உண்மைதான். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
ஹரியானா மாநிலத்துல குட் மார்னிங் சொல்ல ஜெய்ஹிந்துங்கிற வார்த்தையை பயன்படுத்துன்னு சொல்லியிருக்காங்க மாநில அரசு.
அதை நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அது வந்து ஒரு தேசப்பற்ற உருவாக்கலாம்னு அவங்க நினைக்கலாம். இப்போ அது வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நான் கூட தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்கன்னு சொல்லுன்னு அவங்க சொல்றோம், நாங்க அப்படி சொல்றோம். அது குறைன்னு சொல்ல முடியாது. குட் மார்னிங்க்கு பதிலாக இப்படி சொல்றதை வந்து நான் வரவேற்கிறேன்.